Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு விஷயத்தை பற்றி பேச உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை முழுமையாகவும் பொறுமையாகவும் இறுதி வரைக்கே. உன் துணையை நான் இப்பொழுது எச்சரித்துவிட்டு வந்திருக்கின்றேன். நானும் அவர் மனதில் ஒரு திருப்பத்தை கொண்டு வர வேண்டும் என்று பாடாய்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் அவர் மனம் திருந்துவது போல் எனக்கு தெரியவில்லை. பல சமயங்களில் அவர் மனம் விருப்பமடையும் போது அவர் உடன் இருப்பவர்களின் பேச்சை கேட்டு அவர் மனம் திரும்பவும் அவர்களிடத்தில் சென்று விடுகின்றது. இதை நானும் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். பல முறையும் என் வார்த்தைகளால் அவர் செவிகளில் அவர் உண்டான வார்த்தையை நான் கொடுத்து கொண்டும் தான் இருந்தேன். இப்போதும் அவர் மனம் சிறிய மாற்றம் அடையக்கூட தயாராக இல்லை. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவரை சுற்றி இருக்கும் சூழ்ச்சியை இதற்கு காரணம். இருந்தும் நான் எத்தனையோ வாய்ப்புகள் கொடுத்தும் அவர் அதை கேட்காமல் திரும்பவும் அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டே மனம் திரும்பி உன்னிடம் வராமல் தவறு செய்து கொண்டே தான் இருக்கின்றார். இப்போது உன் சாய் போன நான் என்ன செய்தேன் தெரியுமா? அவரை தெரிந்த அளவில் எச்சரித்து விட்டு வந்திருக்கின்றேன். எத்தனையோ முறை உன் அன்பை அவரிடம் தெரியப்படுத்தியும் அவர் மதிப்பு தெரியாமல் இருப்பதால் நான் அவரை இப்போது எச்சரித்து விட்டு வந்திருக்கின்றேன். என்ன என்று சொல்லவா? உன் துணையிடம் சேர்ந்தால்தான் உன் வாழ்வு செழிக்கும், இல்லை என்றால் உன் வாழ்வு அழிந்துவிடும். உடனே உன் துணையை பார்த்து உன் துணையுடன் வாழ ஆரம்பி. இதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறந்தது என்று அவரிடம் மிகவும் எச்சரித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். இவர்களை உன்னுடன் இருப்பவர்களை நம்பி உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கின்றாய். இவர்களை நீ நம்பினால் உன்னை அகல பாதாளத்தை தள்ளிவிடுவார்கள். அது உன் வாழ்க்கையே இல்லாமல் போகக்கூட விட்டுவிடும் என்று உன் துணையை நான் எச்சரித்து வந்துவிட்டேன். உன்னுடன் சேர்வதுதான் எனக்கு பிடிக்கும். உன் துணை சேர்வதை தான் உன் சாயப்பா நான் விரும்புகின்றேன். அப்போது என் தொல்லை என் கேட்காமல் அவர் அவருக்கு கெடுதல் நினைக்கும் மனிதர்களின் சொல்லையே கேட்டு கொண்டிருந்தால் இதில் என்ன நியாயம் இருக்கின்றது? உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்தி கொண்டு போலியான அன்பிற்குள் போய் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதை நல்ல முறையில் சொன்னால் அவர் புரிந்து கொள்வதில்லை. அதனால்தான் இன்று நான் எச்சரித்து விட்டு வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன் சாயப்பா சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. உன் துணை வந்து இணையும் நாள் வந்துவிடும் என்று நம்பிக்கையோடு நான் திரும்பி இப்போது உன்னிடம் இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீ மனம் தளராமல் நம்பிக்கையோடு இரு. இந்த விஷயத்தை பற்றி உன் சாயப்பாவாகிய நானே பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைக்காதே. உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன் துணையுடன் மகிழ்ச்சியாக வாழும் நேரத்தை கண்டிப்பாக உன் சாயப்பாவாகிய நான் உன் கரங்களில் சேர்ப்பேன் என்று தைரியமாக இது எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.